ஸோ சென்னையிலேருந்து ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இந்த ஒரு ஃபங்க்ஷனில் வந்து அஹ், கலந்துருக்கோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் அதுவுமே ஹொசூர் கூட்ஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் அசோசியேஷனுக்கு இந்த ஒரு பதவியேற்பு விழாவில் ஜாயின் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாமா?
அசோசியேஷன் இரண்டாவது பதவியேற்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன் அன்னை இந்த விழாவிற்கு தலைமை தாங்கும் பை பிரகாஷ் சார் எம்எல்ஏ அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அண்ட் எஸ் ஏ சத்யா, ஒசூர் மாநகராட்சி மேயர், எக்ஸ் எம்எல்ஏ அவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். விழாவானது இன்னும் ஒன்று இரண்டு மூன்று மணி நேரம் நடைபெறும் என்பதால் எல்லோரும் இருந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்த அசோசியேஷன் வந்து நாங்கள் இப்போ ஒரு இது வந்து இதுதான் செகண்ட் இன்ஸ்டலேஷன். இண்டஸ்ட்ரீஸ் வந்து உங்களுக்கு தெரியும், எம்எல்ஏ சாருக்கும் மேயர் சாருக்கும். இப்போ ரீசெண்டாக ஒரு டென் இயர்ஸில் வந்து அபரிமிதமான வளர்ச்சி கண்டுக்கிட்டு இருக்கோம் சார். எங்கள் இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய க்ரோத் இருக்குது. இப்போ ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு இருந்த ஒரு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இப்போ கா அஹ் எனக்கு தெரிஞ்ச ஒரு அப்படியே three hundred percent of the indus transport industry வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இங்கே இல்லை சார். இங்கே இது வந்து எங்களுடைய ஓசூர் குட்ஸ் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் உறுப்பினர்கள் சார்பாக இந்த கோரிக்கையை வந்து நான் உங்கள்கிட்ட முன்னாடி வைக்கிறேன். எங்களுக்கு வந்து நிறைய கம்பெனிஸ் நிறையா வருது, நிறைய வ- ம- க- நிறைய உழைப்பு. கிட்டத்தட்ட அதில் எனக்கு தெரிஞ்ச இதில் ஒரு ஒரு ரெ- கம்- ரெ- மூணு லட்சம் பேர் இருப்பாங்க சார் இந்த ஃபீல்டில், டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியில் மட்டும். இப்போ அது அது போக வெஹிக்கிள், கமர்ஷியல் வெஹிக்கிள் டீலர்ஸும் புது புது டீலர், புது புது அவங்களோட எக்ஸ்பேன்ஷனும் வந்து பிளானும் நிறையா போயிட்டுருக்குங்க. இதில் எங்களுக்கு என்ன ஒரே ஒரு குறை இருக்குது அப்படின்னா, இங்கே வந்து இந்த பார்க்கிங் ஃபெசிலிட்டியோ இல்லை ஒரு ஒரு லாஜிஸ்டிக்ஸ் பார்க், இந்த வேர் ஹவுசிங் ஃபெசிலிட்டியோ இது இங்கே இல்லாததுனால எல்லாருமே அந்த சைடு போயிடுறாங்க. ஜிகினி சைடு, மாலூர் சைடு அந்த பக்கம் போயிடுறாங்க. அது வந்து எங்களுக்கு நீங்கள் எங்களோட எல்லாரோட ஒட்டுமொத்த கோரிக்கையாக அதில் வந்து நாங்கள் டோட்டலாக ஒருங்கிணைச்சு ஒரே ஒரு ஒரே ஒரு இண்டஸ்ட்ரியல் லாஜிஸ்டிக், எப்படி இண்டஸ்ட்ரியல் பார்க் இருக்கோ அது மாதிரி லாஜிஸ்டிக்ஸ் பார்க் அமைக்கணுன்றது எங்களோட விஷன் சார். இந்த அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணதுக்கு உண்டான முக்கிய காரணம் அது.
அதே மாதிரி இந்த பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பேசிக் இங்கே உள்ள தொழிலாளர்களுக்கு என்னென்ன பண்ணணும், என்ன பண்ணணுன்றது நாங்களே அது வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிகிட்ருக்கோம். பட் இங்கே இந்த இந்த ஓனர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த வெஹிக்கிள் ஓனர்ஸ், ஒருத்தர் ரெண்டு வண்டி வச்சுருப்பாரு, ஒருத்தர் அஞ்சு வண்டி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸ் வந்து இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி வந்து டோட்டலாக ஜீரோவாக இருக்குது சார். அதுக்கு வந்து நீங்கள் அரசாங்கத்திட்ட சொல்லி ஏதாவது எங்களுக்கு இந்த மாவட்டத்துக்கு, இந்த ஒசூர் நகரத்துக்கு நீங்கள் பண்ணி கொடுக்கணும்னு எல்லாரோட சார்பாக நான் அந்த கோரிக்கையை உங்களுக்கு வைக்கிறேன் சார். இப்பொழுது தலைவர் கேஜி ராமையா அவர்களை அழைக்கிறேன். சிறிது.
வரவேற்புரை வழங்குவதற்காக தலைவர் கே ஜி ராமையா ஐயா அவர்களை இந்த விழா மேடைக்கு நல்ல ஒரு பலத்த கரகோஷங்களுக்கு மத்தியில் இந்த விழா மேடைக்கு அழைக்கின்றோம்.
Welcome speech by K G Ramaiah, President.
அனைவருக்கும் வணக்கம். இந்த விழாவிற்கு தலைமை ஏற்க வந்திருக்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்னார் திரு ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ அவர்களை வருக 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 என வரவேற்கிறேன். ஓசூர் கூட்ஸ் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் சார்பாக எங்கள் பாசத்திற்கும் மரியாதைக்கும் வணக்கத்திற்குரிய ஓசூர் மாநகர மேயர் திரு எஸ் ஏ சத்யா அண்ணா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அன்புள்ள அனைத்து சரக்கு வாகன உரிமையாளர்கள், போக்குவரத்து நிறுவன உரிமையாளர்களுக்கும் நிறுவல் செய்யப்பட்டிருக்கும் மற்றும் அனைத்து பிராண்டு சரக்கு வாகன கண்காட்சி உங்களுக்கு வருக வருக என ஓசூர் கூட்ஸ் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் சார்பாக ஓசூர் கூட்ஸ் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் சார்பாக வருகிற வரவேற்கிறோம். நாம் இங்கு கூடியிருக்கும் நோக்கம் Create right environment for development of transport industries towards global standard. அதாவது நாம் போக்குவரத்து தொழிலில் வளர்ச்சி நோக்கி சரியான சூழ்நிலையை உருவாக்குதல், மாறும் உலக அளவில் தரம் நோக்கி செல்லுதல். ஓசூர் கூட்ஸ் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் புதிய புதிய உறுப்பினர்களும் நியமிக்கப்பட்ட பின்பு முதன் முதலாக சந்திரசூடேஸ்வரர் கோயில் தேர் திருவிழாவின் போது எல்லோருடைய ஆதரவும் சிறப்பாக ஒத்துழைப்போடு அன்னதான விழா சிறப்பாக நடைபெற்றது. அதேபோல் கோட்டமாரியம்மன் கோவிலிலும் திருவிழாவின் போது நேரத்தில் சங்க பொறுப்பாளர்களின் விடாமுயற்சியால் மீண்டும் ஒரு சிறப்பான அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதற்கான பாடுபட்டு உழைத்த அனைத்து கமிட்டி உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். நமது சங்கத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை நமது மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடம் வழங்க இருக்கிறோம். முதலாவதாக நமது சங்கம் வாடகை கட்டடத்தில் இயங்கி வருகிறது. எனவே சங்கத்தின் அலுவலகம் அமைக்க ஓர் இடம் வழங்குமாறு உங்கள் அனைவரின் சார்பாக ஓசூர் குட்ஸ் டிரான்ஸ்போர்ட்டின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
விழாவிற்கு பெங்களூர், பாண்டிச்சேரி, சேலம், சங்ககிரி, திருச்செங்கோடு, நாமக்கல் ஆகிய ஊர்களில் இருந்து வந்திருக்கும் நமது அருமை தோழர்களே வருக வருக என வரவேற்கிறோம். பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நமது டிரான்ஸ்போர்ட் துறையில் அனைத்து நிகழ்வுகளும் உடனுக்குடன் எடுத்து lorry today டிவியில் தொடர்ந்து ஒளிபரப்பை நிகழ் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நண்பர் திரு ஜெயக்குமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த விழாவில் சீரும் சிறப்பாக நடைபெற்று உதவிய அனைத்து நல்லுள்ள இதயங்களுக்கும் வருக வருக என வரவேற்கிறோம். நமது சங்கத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் வழங்க சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடம் வழங்க இருக்கிறோம். முதலாவதாக நமது சங்கம் வாடகை கட்டத்தில் இயங்கி வருகிறது. எனவே சங்கத்தின் அல அலுவலகம் அமைக்க ஒரு இடம் வழங்குமாறு உங்கள் அனைவரும் சார்பாக கேட்டோம். உங்கள் அளவில் அலுவலகம் அமைப்பதற்கு ஒரு மாநகராட்சி டிரான்ஸ்போர்ட் துறையில் உலக அளவில் மாநக நமது ஓசூர் மாநகரில் டிரான்ஸ்போர்ட் துறையில் மிக வேகமாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. அதனால் நமது போக்குவரத்து துறையில் வண்டிகள் நிறுத்துவதற்கு பார்க்கிங் வசதி இல்லை. எனவே டிரான்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக் பார்க் அமைப்பதற்கு ஒரு இடம் தேவைப்படு தேவைப்படுவதால் அதை அமைத்து தரும்படி உங்கள் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் நமது மேயர் எவர் அவர்களிடம் கோரிக்கை வைக்க இருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது நான் இந்த இதை வாசித்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நமது அந்த வாடகை கட்டடத்தில் இருக்க இருக்கிறோம். இப்போது நம்ம ஒசூர் கூட்ஸ் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷனு அதை நமது ச சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை நமக்கு ஒரு அலுவலகத்தை தேர்வு செய்து கொடுக்கும்படி உங்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
तेरा रास्ता मेरी आंखें तके, तेरे लिए मेरी सांसें रुके। दूर कहीं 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 दूर कहीं कहीं।